ஆமா, உபச்சாரம்.
அப்பேற்பட்ட தமிழ் குடிகளே பிறந்தது தாங்கள் ஏன் வந்தீர்? இந்த இடத்திற்கும் தாங்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது?
எனக்கு தான் சம்பந்தமே உள்ளது.
இந்த இடத்துக்கு உங்களுக்குமா?
ஆமா,
எப்படி இடம் உங்களுக்கு சம்பந்தம் இருக்குங்க?
இந்த இடம் எங்களுக்கு சொந்தமான இடம்.
இடத்துக்கு பேர் என்ன?
வேள்வி மலைச்சாரல்.
வேலிமலை சாரல்னா என்ன பொருள்?
வேள்வி என்றால் யாகம் என்று பொருள்.
சரி, யாகம் செய்யக்கூடியவர்கள் முனிவர்கள்.
யாகத்தை படிப்பவர்கள் அவர்கள் முனிவர்கள்.
யாகம் செய்யக்கூடிய இடத்திற்கு ஒரு முனிவர் நான் வந்திருக்கேன்.
நீங்க முனிவர்னு நீங்களா சொல்லிக்கிட்டா நான் ஏத்துக்கிறணுமே.
உங்களுக்கு இங்க என்ன
என்ன ஒரு மாதிரி மண்டையை காட்டுறீங்களே, என்ன மயிலுடுங்கிற வேலை கேட்கறீங்களா?
இல்ல என்ன வேலைன்னு இல்ல என்ன வேலைன்னு கேட்டேன்.
நான் என்ன வேலைன்னு பார்ப்பேன்.
என்ன வேலைனா என்ன வேலைனாலும் எங்க வேணாலும் போய் பாருங்க.
நீங்க முனிவர் வரக்கூடிய இடம். ஏங்க முனிவர் வரக்கூடிய இடம், அத ஒரு முனிவர் வந்து கேட்கட்டு நீர் ஏன் கேட்கிறீரு?
இங்க என்ன பாக்குறீங்கன்னு. சரி, நான் பாக்குறதுக்கு ஏதோ ஒரு மிகப்பெரிய ராஜகுமாரன் மாதிரி இருக்கார்ல.
ஆமா, அப்படி பேசு விளங்கும்.
மிகப்பெரிய ஒரு ராஜகுமாரன் போல காட்சி அளிக்கிறார் பாக்குறதுக்கு.
ஆமா,
இது என்னன்னு தெரியுதா?
எது
இது என் தங்கச்சி கற்பகத்தை விட்டு சால்வை மேல போட்டுக்கிறது.
இல்ல?
ஆமாண்ணே, இந்த சுடிதார் போட்டுக்கிறதா அது புடவையான்னு தெரியல.
ஆமா, நாங்க பில்டப் பண்றோமோ பீலா விடுறோமோ ஊர் நம்மள ஒத்து பாக்குறதுல அதை பாக்கணும். நானா முண்டமா வந்து நின்றேன்.
அது அது மேல இது என்னன்னு தெரியல. என் மருமையன்டா
அது சாக்கெட் துணி 1 மீட்டரு
ஒரு மீட்டர் ஜாக்கெட்டு துணி. பாக்குறதுக்கு ஏதோ ஒரு மிகப்பெரிய ராஜகுமாரன் போல
டெய்லர்கிட்ட கொடுத்தா சண்டை போடுவாரு. நானே தச்சது தெரியுங்களா?
எனக்கு தெரியும். ஆனா என்ன ஓட்டாலும் ஒரு மாதிரி பொருத்தமா இருக்கியா ஆளு.
பொருத்தமா பண்ணிடணுங்க. எது பண்ணாலும் நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்.
நாலாயிரத்தி நம்ம நாள் நாசுக்கா நாலாயிரத்தனம் ஏன்டா பண்ற?
நாசுக்கா 4 பேருக்கு புரியக்கூடாது, தெரியக்கூடாது. இல்ல, அது பண்ணினாலும் உருப்படியா பண்ணணும்ன்ற
மேடைக்கு தேவை முதல்ல என்னன்னா அந்த பொருத்தம், அது ரொம்ப முக்கியம்.
பொருத்தம் கண்டிப்பா.
எல்லாம் பொருத்தமா இருக்கிய.
ஆள் பாதி ஆடை பாதி.
சரி, நீங்க பேசிக்கிட்டே இருங்க, எனக்கு வேலை இருக்கு.
என்ன வேலை? இங்க வாங்க. வேலை இருக்குன்னா உங்களுக்கு நான் 100 நாள் வேலை கொடுத்துருக்காங்க. இங்க வாருமையா மேடையில.
இல்ல அந்த எப்பவுமே உனக்காக 100 நாள் தான் வேலை, எனக்கு 365 நாள் வேலை.
360 நாள் உங்களுக்கு எப்படி வேலையோ எனக்கு அதே போல 360 நாள் வேலை தான்.
என்ன வேலை பாக்குறீங்க?
ஓஞ்ச வாடு இல்ல, காவல் காக்கிற வேலை தான்.
என்ன வேலை? பார்த்தா அப்படி தெரியல, வேலை பார்க்குற ஆள் மாதிரி தெரியல.
யாரு உங்களையும் தான் பார்த்தா வேலை ஆத்த மாதிரி தெரியல, உடம்பு கிறங்கின மாடே இல்லையே.
என்ன சொல்ற? உண்மையா கரைஞ்சிருக்கு இல்லையா?
அது உமக்கு சலதோஷம்.
ஏன்னா உள்ள இருக்கும்போது சொல்ற உடம்பு கரைஞ்சிருச்சு ஒரு மாதிரியா இருக்க.
அது வந்து உள்ள மாப்பிள்ளை மச்சான்றது இல்ல, வெளியே வந்தா நீங்க வேற நான் வேற.
அப்படியா?
சரிங்களா?
சரி, யார் நீ?
இடத்தின் காவலாளி.
காவலாளி. எதுக்கு காவலாளி?
பொம்பளைய காவல் காக்குறேன்.
பொம்பளைய காவல் ஆக்க முடியுமா?
முடியாது,
பெண்ணை காவல் ஆக்கவே முடியாது.
முடியாது.
தன் மனது தன்னை தானே காத்துக்கணும்.
தற்காத்து கொண்டால்தான் உண்டு.
ஒரு பெண் அந்த விவரம் தெரிகிற வயசுல இருந்து இறக்கக்கூடிய வயது வரையும் ஒரு பெண் தன்னை தானே காத்துக்கொண்டால் ஒழிய எந்த ஒரு ஆண்மகனாலும் ஒரு பெண்ணை காக்க முடியுமா?
ஆமா, காக்க முடியாது, முடியாது.
கட்டாயம் முடியாது. நம்ம அப்பா அம்மாவுக்கு மரியாதையா இருக்கணும், நம்முடைய சகோதரர்கள் மரியாதையா இருக்கணும். பெண்ணு தன்னை தானே காத்துக்கொண்டால் தான் சரியா?
ஆமா ஆமா.
இவர் பெரிய இவர் பெண்ணை காக்கிறார்.
நான் பெண்கள் அந்த காவல் கிடையாதுங்க.
யாரா நீ?
உள்ள இருக்கிற பெண்களை எந்த மிருகங்களும் தீண்டி விட காவல் காக்குறேன்.
மிருகம் தீன்றதுன்னா என்ன?
தீண்டுனா கடிச்சு போற. இது வரைக்கும் 5 மிருகத்தை அடிச்சே கொண்டிருக்கேன். பிறங்கைய கொண்டே தெரியுமா?
என்னையா சொல்ற? சத்தியமா
என் அம்மா சத்தியமா அடிச்சே கொண்டிருக்கேன் 5 மிருகத்தை.
5 மிருகத்தையா? காட்டுக்குள்ளையா?
காட்டுக்குள்ள 8 கால் பூச்சி, கட்டையா வண்டி, ஓந்தி, ஓனே, நாக்கலாம் பூச்சி.
என்ன மிருகம்?
இதெல்லாம் மிருகம்.
என் தங்கச்சிக்கு இதெல்லாம் மிருகம். என் தங்கச்சிக்கு இது மிருகம், பயப்படும்.
தங்கச்சிக்கா? இந்த தங்கச்சிக்கா?
குழந்தைங்க, பச்சில குழந்தை நாங்க ஒண்ணு வளர்த்துட்டு வர பாவிச்சு. சரி, உமக்கு இந்த இடத்துல என்ன வேலை?
ஏண்டா என்னது நாகட்டாம்பூச்சியா? அதெல்லாம் மிருகமாடா.
நாக்கு இல்லா பூச்சி தான், நாக்கு இல்லா பூச்சி, நாக்கெல்லாம் பூச்சி, நாக்கு இருக்காது.
சரி, உங்க பேர் என்ன?
வீரத்தேவன்.
ஏன் வேற போயிருக்கிய?
நான் வேற அக்கலை வீரத்தேவன்.
என்ன பெருசா வீரம் பண்ணீங்க நீங்க? வீர சரி, ஏதாவது ஒரு வீரமான செயல் சொல்லுங்க.
வீரமான செயலை செய்வேன். 3 ஒம்பளை வச்சிருக்கேன் வேலைக்கு.
3 பொம்பளை வச்சிருந்தா வீரமானாலா?
வேலைக்குங்க.
அதான் 3 பொம்பளை வச்சிருந்தா போதுமான்னு.
ஆமா, உங்களை போல நான் வச்சிருக்க முடியாது.
ஏன் நான்
இல்ல, நீங்க வேலைக்கு வச்சிருக்கீங்களா?
நான் எப்படிலாம் உன்னைய மாதிரி நினைச்சேன் நீ?
ஏன் உங்களுக்கு பொண்டாட்டி இல்லையா?
ஏண்டா பரதேசி பல எனக்கு அதெல்லாம் கிடையாதுயா.
உங்களுக்கு பொண்டாட்டி இல்லையா? ஏன்
மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்ற மூவாசை மறைவை வெறுத்தவன்.
மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை, 3 ஆசையும் இல்லை.
மண்ணாசை கிடையாது. இல்லைங்க, பெண் மேல ஆசையே இல்லை. 3 இல்லை.
அப்பனா உங்களுக்கு எந்திரிக்காது ஆசை சுத்தமா.
ஏய் ஆமா. ம் மாத்திரை எதுக்கு
மாத்திரை விட்டு பார்க்கணும் தானே? இல்ல, மாத்திரை மாத்திரை. சரி, ஆசை இல்ல ஆசை. முதல்ல நான் கேக்குறேங்க, இந்த பிரம்மச்சாரின்னு சொல்றீங்கல்ல, இந்த பிரம்மச்சாரினா முதல்ல என்ன விளக்கம்?
கேளுங்க. ஆமா. அப்படின்னா என்ன
ஏன்னா பொண்டாட்டிக்கு பயந்து சாமியாரா போறோம்னு நான் பிரம்மச்சாரின்னு சொல்றேன்.
இல்லைங்க, பிரம்மச்சாரில 2 வகை இருக்கு.
என்னென்ன வகை?
ஒண்ணு பகுத்திக பிரம்மச்சாரி, இன்னொன்னு நகுத்திக பிரம்மச்சாரி.
நீங்க என்னென்ன வித்தியாசம்?
நான் நகுத்திக பிரம்மச்சாரி. அப்படின்னா என்ன காரணம்னா, பிறந்து வளர்ந்து திருமணம் செய்து இல்லறத்திலே இருந்து கெட்ட பின்பு ஞானி அப்படின்னு போவாங்கல்ல.
கெட்ட பின்பு எல்லாத்தையும் அடிபட்டு தொகை போட்டு போறது.
ஆமா, அப்படி போறவங்களுக்கு தான் பகுத்திக பிரம்மச்சாரின்னு பேர்.
ஓ, வேற?
நான் அப்படி அல்ல. பிறந்த உடனேயே இல்லறம் வேண்டாம், துறவரம் மேற்கொள்ள வேண்டும், சிற்றின்பம் தேவையே இல்லை.
ஓ,
இந்த பெண்ணுங்கிற அப்படி ஒண்ணு நமக்கு தேவையில்லை.
பிறந்ததுல இருந்து சும்மா தான் கிடக்கு மனசு காலியாவே.
ஆமாயா, அப்ப நகுத்திக பிரம்மச்சாரி நான் இல்ல.
இப்ப பொண்டாட்டி இல்ல, பிள்ளை விட்டி
அந்த அறிவட்ட முட்டா பழம் பொண்டாட்டி இல்லைங்கிற புள்ள ஊட்டிருக்கான். கல்யாணமே ஆகல, அப்புறம் எப்படியா புள்ள இருக்கான்?
இந்த சேல் இங்க உங்க உடம்புக்கு பொண்டாட்டி இல்ல, எனக்கு அப்படியே இந்த இருக்கு. நெசமா இல்லையா?
இல்ல, உண்மையா இல்ல, இல்லைங்க.
சுத்தமா இல்ல.
முற்பிறவியில ஒரு சமயம் பெண்ணாக மாறி 60 குழந்தைகளை பெற்றெடுத்தேன்.
எத்தனை பிள்ளை?
60 புள்ள.
60 பிள்ளை. யார் வைத்தது?
நான் தான்.
நம்ப மாட்டேன்.
ஏன்
எங்க ஆபரேஷன் பண்ண தழும்ப காட்டுங்க.
ஆபரேஷன் பண்ண
அப்புறம் ஒரு பிள்ளைக்கு இங்க இருந்து இங்க கிழிக்கிறாங்க, உங்களுக்கு 60க்கு பிதிக்கா விட்டுருப்பாங்க.
நான் நினைத்த மாத்திரத்திலே 3.75 நாளி 1.5 மணி நேரத்துல பெற்றெடுத்தது.
பிள்ளை 60, அப்ப பொண்டாட்டி இருந்திருக்கணும்ல.
பொண்டாட்டி அதுக்காக 52 பொண்டாட்டி.
கணக்கு இடிக்குத.
என்ன இடிக்குது?
பொண்டாட்டி 52, பிள்ளை மட்டும் 60னா ராத்திரி ஃபுல்லா ஓவர் டியூட்டி பார்த்தீங்களா?
டேய் பொண்டாட்டி, டேய் பொண்டாட்டி கட்டும் போது ஆம்பளையா இருந்தியா? புள்ள வைக்கும் போது பெண்ணா இருந்தேன்.
ஓ, அப்ப பொண்டாட்டிக்கிட்ட ஆம்பளை இருந்தீங்க, பிள்ளை வைக்கிறப்ப பெண்ணா மாறிட்டீங்க.
பிள்ளை வைக்கும்போது பெண்ணாக மாறி குழந்தையை பெற்றோம்.
ஓ, அப்ப இப்ப சோத்துக்கு என்ன பண்றீங்க?
நான் சோறு திங்கிறதே இல்லை.
இல்ல, அப்ப சோறு சாப்பிடுறதே இல்ல.
பிராணங்கிற வாயு சோறு சாப்பிடறதே இல்லை உண்மையாவே.
அப்படியா?
ஆமா,
சரி, இப்ப உங்ககிட்ட சில தெரியாத விஷயங்களை நான் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறேன்.
நல்லா கேளுங்க. அப்படியா?
ஆமாங்க, பொண்டாட்டி கட்டுறது நல்லதா கெட்டதா?
பரவாயில்ல. ஏய் ரொம்ப நல்லதுயா. ஆமா, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
அதனால பயன் இருங்க இருங்க. என்னது என்னது?
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
அப்ப புருஷன் மேல யாரு புரோக்கர் கொடுக்குற வரமா?
என் மனைவி நல்ல விதமா அமைஞ்சா புருஷன் நல்ல விதமா இருக்கணும்ல.
ஏன் ஒரு சில பொம்பளை கள்ளத்தாங்கி போட்டு கொண்டுட்டு ஓடி போயிருது. அதை
அது உன்னைய மாதிரி ஆளுங்க இருந்தா அப்ப வேற என்ன செய்யறது?
அப்படி இல்லைங்க.
வேற எப்படி?
என் மனைவிலாம் முதராத்திரி அன்னைக்கு முடிஞ்சு என்னங்க நல்ல உள்ளத உங்களுக்கு அந்த கூத்து தெரியாத.
ஆனா உண்மையாவே பாவம் கற்பம் நல்ல உள்ள உனக்கு ஏன் கட்டி வச்சாங்கன்னு தான் தெரியல. என்ன
முதராத்திரி முடிஞ்சு மறுநாளே எங்க ஆத்தாலே என் பொண்டாட்டி குடும்ப பிடிச்சி வீதியில உருண்டுச்சுங்க.
ஐயா ஏன்?
முதராத்திரி அன்னைக்கு உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு என் கேட்டுச்சு என் பொண்டாட்டி.
சரி.
நான் சொன்னேன், எனக்கு திங்கிற பண்டத்துல குழிப்பணியாரம் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னேன்.
ம்
ஆசைப்பட்டதை சொன்னேன். ராத்திரி 4 மணிக்கு என் பொண்டாட்டி அரிசி ஊற போட்டு மாவெல்லாம் ஆட்டி முடிச்சுட்டான்.
ம்
விடிய காலம் பாக்குறேன் எங்க ஆத்தாலே என் பொண்டாட்டி குடும்பியை பிடிச்சி உருளுதுங்க.
ஏன் என்னாச்சு?
எதுக்குன்னு கேட்கிற. அப்பதான் என் பொண்டாட்டி போய் எங்க ஆத்தாட்ட கேட்டிருக்கா, எத்த எத்த உங்க மயன்ட்ட கேட்டேன், உங்க மயன் குழிப்பணியாரம் பிடிக்க மாட்டாரு, மாவெல்லாம் ஆட்டி வச்சுட்டு எத்தனை அடிக்கு நான் குழி தோண்டேன்னு கேட்டிருந்திருக்கா.
நாராயணா, பிள்ளை ரொம்ப பாசமா அன்பா உங்க தங்கச்சியை வளர்க்குற மாதிரி தங்கச்சியை வளர்க்கறது தப்பு இல்லையில.
என்ன ஒண்ணு அது தப்பு இல்லைங்க.
நீங்க வளர்த்தா மட்டும் நியாயம், நாங்க வளர்த்தா தப்பா?
ஆனா என்ன ஒரே ஒரு பிரச்சனைனா, பொண்டாட்டி அமைஞ்சு வச்சு மாமியார் கிறிஸ்து கிட்ட பொம்பளையா இருக்கு,
என்ன? ஏன் எல்லாம் பார்த்து மாமியா விளக்க மாத்த தூக்கிட்டு அடிக்க போகுது எனக்கு.
அடிக்காதுங்க.
ஏன்?
ஏன்னா என் மாமியா செத்து போய் 6 மாசம் ஆச்சு.
ஐயோ டேய், உண்மையாவா?
ஒரு சத்தியமான உண்மை. என்னை என் மாமியா ஊருக்குள்ளே நுழையக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஏன்
நான் தான் மாமியால கொண்டவங்கன்னு யோசிக்கிறாங்க.
ஏன் ஏன் என்னாச்சு?
நான் தப்பா ஒன்றும் பண்ணலைங்க.
என்ன பண்ண?
நீங்களே ஒரு சாமியார், உங்களுக்கு தெரியாத நல்லது கெட்டது கிடையாது.
சரி சொல்லு. ஆமா.
நான் தப்பு பண்ணியிருந்தேன்னா செருப்பை கட்டி கூட அடிங்க, நான் ஏத்துக்கிட்டு போயிருவேன்.
என்னையா? சரி சொல்லு என்ன?
ஆனா நான் இங்க இருக்கிற சாமி மேல சத்தியமா தப்பே.
சரி அப்ப வருத்தப்படாத, அழுகாத, அழுகாம சொல்லு. அழுகாத. ஏன்?
என் மாமியாக்கு 1.5 ஏக்கர்ல மாங்காய் இருக்கு.
சரி
மாங்காய் பூவா பூத்து, இந்த கோடை மாங்காய் காய்க்கிறதுக்கு பூவா பூத்துருந்துச்சு.
சரி.
என் மாமியா சொல்லிச்சு, மருமகனே மாங்காய் பூவுல வெறும் பூச்சி புழுவுமா வைக்குது, மருந்து அடிக்கணும் வாங்க மருந்து சுத்தி பார்த்துட்டு வருவோம்னு நானும் மாமியாலும் மாந்தோப்புக்கு போனோம்.
ம் சரி
இங்கதான் என் மாமியாருக்கு கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நல்ல பாம்பு லவக்கண்டு மரத்துல இருந்து உருவிய மாமியார் தோல் பட்டு விழுந்துருச்சு.
சரி.
மருமகனே பாம்புன்னுச்சு.
ஆ
அத்தை அசையாதீங்க, அசந்தா உங்களை கொத்தி புடுமுத்த, நான் காப்பாத்துற பாம்பு வாழை பிடிச்சி ஒரே சுண்டா சுண்டி இழுத்துட்டு, இழுத்தா இந்த பாம்பு கிருசு கிட்ட வயதா இருந்திருக்குது.
சரி. ஆ
இழுத்த வேகத்துல என் மாமியார காது கிட்ட ஒரு கொத்து லட்சணு கொத்தி பிரிச்சு வாயில முறை அடிக்குது.
ஐயோ. ஆ
மருமகனே பாம்பு கொத்திருச்சுன்னு நான் பதறினேன்.
ஆ என்ன?
அப்பத்தான் ஒரு யோசனை வந்துச்சு. அதுக்கு முந்தின வாரம் கடலை காட்டுல கடலை செடி புடுங்குறப்ப எங்க சித்தப்பா மேல சொரட்டை பாம்பு கடிச்சு புடிச்சு.
சரி.
எங்க சித்தப்பா உடனே அருணாக்குண்டிக்கு அவர் அவுத்து அந்த பல்லு பட்ட இடத்துக்கு மேல இறுக்கி கட்டினாரு.
ஆ ஆ ஆ ஆ
எதுக்கு சித்தப்பான்னு கேட்டு, விஷம் மேல ஏறாம இருக்க விட ஆஸ்பத்திரி போந்துட்டு உசுரை காப்பாத்தணும்டாரு.
ஓ ஓ ஓ சரி.
இந்த யோசனை எனக்கு வந்துச்சு. என் மாமியால காது கிட்ட பாம்பு கொத்துச்சா இந்த விஷம் உள்ள இறங்கினா மாமியா செத்து போயிரும், எப்படினாலும் காப்பாத்தணும்னு விஷத்தை உள்ள இறங்க விடாம இருக்க கழுத்துல கொச்ச கவரை போட்டு இறுக்கி கட்டுன்னு செத்து போயிருச்சு.
ஆமா. ஆ அட சண்டாள பாவி,
சொல்லுங்கத்தா,
கால்ல கயிறை கட்டம்னு கழுத்துல கயிறை போட்டு இறுக்கி அந்த பொம்பளைய கொண்டு விட்டியா நீ?
நானா கொண்டேன்.
வேற யாரு?
யாராவது சொல்லுங்கத்தா, நானா கொண்டேன்.
ஏய் அரஞ்சனா தெரியுமா? யாரா கொண்டது? அப்புறம்
இப்படித்தாங்க ஊர்ல தப்பு தப்பா பேசுறாங்க.
தப்பு தப்பா பேசுற உண்மையா?
நல்லது ஒண்ணா கூட குற்றம்ன்றாங்க.
எது கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறது தான் நல்லது பண்றதா?
அப்புறம் தப்பா நினைக்காதீங்க சாமி,
என்னது என்ன முகரைய பாரு மோரே.
கோச்சுக்கிறாதீங்க. நீங்க பார்த்து எனக்கு நல்ல ஆசி தான் கொடுக்கணும்.
தீர்க்க ஆயுஷ்மான்.
நீங்க சாபம் விட்டு அப்படியே பழிச்சிரும்.
நான் சாவம்லாம் விட மாட்டேன்.
சரிங்க, உங்களை பார்த்தா நல்லா வரா தெரியுது, நல்லதான் பண்ணின்னு தெரியும்.
ஆனா நான் ரொம்ப நல்லவன். நான் நல்லா வந்தேன்.
ஆமா, எங்க ஏரியாவுக்கு எதுக்கு வந்தீங்க?
ஏரியா தெருவா ஏயா, என்னுடைய வேலை கலகம் செய்வது.
எங்க தெருவுக்கு, எங்க காட்டுக்கு எதுக்கு வந்தீங்க?
நாள் ஒன்றைக்கு ஒரு கலகத்தை செய்து அந்த கலகத்தின் பொருட்டு உலக சேமத்திற்காக ஓயாது உழைக்கக்கூடிய ஒப்பற்ற ஒரு ஜீவன் நான்.
ஓ அப்படியா சாமி?
ஆமா, சகலத்தையும் உணர்ந்தவன்.
அப்போ உங்களுக்கு எல்லாமே தெரியும் தானே சாமி?
என்னப்பா
அறுக்க சுரப்பது என்ன? ஏன் சாமி விவரமா பேசணும்ல? சாமியாரு தெளிவா பேசணும். அதனால சாமிகிட்ட கேட்கிறேன். ஏன் சாமி நீங்க சொல்லுங்க, அறுக்க சுரப்பது என்ன? என்ன அறுக்க அறுக்க சுரக்கமுலங்க, அது என்ன?
அறுக்க அறுக்க என்ன சுரக்கம்?
நீங்க தான் சொல்லணும் சாமியாரு. என்ன சுரக்கம்?
என்னது என்னன்னு கேக்குறேன்.
என்ன ஒரு மாதிரி நாக்கத்தை சொல்ற என்ன? நான் அந்த மாதிரி அல்லப்பா, பேசுங்க.
ஏய் மோரே பாரு, என்னடா நினைச்ச நீ?
அத உங்களை கேட்கிறேங்க, அதத்தான் உண்மை கிட்ட கேட்கிறேன்.
இல்ல அதை என்ன தெரியல எனக்கு. இல்ல எனக்கு தெரியல என்னன்னு.
தெரியல, சத்தியமா தெரியல.
ஆமா தெரியுது.
இது தெரியுதா? அப்பயும் அது தெரியல,
இல்ல இது இங்க கண்ணு முன்னாடி இருக்கு தெரியுது, அது எனக்கு கண்ணு முன்னாடி இருக்கு.
தெரியல. இந்த கொடுமையா என்கிட்ட ஏக்கிற வச்சுக்கிறாதீங்க.
சரி அப்புறம் அடுத்து தெரியலடா.
உண்மையா சொல்லுங்க, அறுக்க சுரப்பது என்ன
உனக்கு தெரியுமா?
தெரியும்?
சொல்லு.
நான் இங்க கேட்க சொல்லத்துக்க, நீ இந்த கேள்வி எப்படி நாளைக்கு வர பப்புண்ட போய் நோட்டத்துக்க
ஐயோப்பா
என்ன வலிக்கிறதா?
முடியல எனக்கு.
விடு மச்சான், நான் பாத்துக்கிறேன்.
ஏய் மச்சான் நாரதர்றா நானு.
சரி, அப்ப உள்ள மச்சான் தான்டா பேசுறா. சரி சரிங்க மச்சான்.
சரி பேசலாம். ஆரம்பிச்சானா தெரியுமா? என்ன அது?
அதான் அறுக்க சுரப்பது என்னங்க?
என்னையா?
அட விடியா, உனக்கே தெரியல, அப்புறம் எனக்கு என்ன மயத்துல தெரியும்? என்ன இப்படி நின்றா என்ன பொண்ணு உக்காந்தீங்க?
இல்ல அறுக்கிறதுக்கு அறுக்கும் பொழுது சுரக்கிறது நிறைய இருக்கு.
சும்மா அவங்களுக்கு தெரிஞ்சே சொல்லுங்க.
இந்த அண்ணன் சொன்னார்ல, தென்னம்பால் பனம்பால் அதெல்லாம் அறுக்க வச்சு அதுல இருந்து சுரந்து வர்றது
ஆமா, சுரந்தது. அப்ப இறைக்க சுரப்பது?
நீர்
அப்ப ஒரு ஆணு பெண்ணும் சுகத்தினால் சுகப்பது, சுகத்தினால் அதனால் வருவது குழந்தை.
ஊற்று இறைக்க எது? சுக்கிலமும் சுரோனிதம் குழந்தை
உங்க தந்தையாரின் பெயர்?
பிரம்மா.
ஒரு மனிதனோட தலையெழுத்தை எழுதுறது யார்?
எங்க அப்பா
அப்ப ஒரு குழந்தை பிறந்திருக்குல்ல, அந்த பிறந்த குழந்தை கணக்கை எந்த கணக்குல எழுப்பி எழுதுவார்?
பிறந்த குழந்தை பிறந்தாவா? அது வந்து பிள்ளை கணக்கு தான் எழுதுவாங்க.
ஆமா, அப்ப போடுறது, பொறிப்பது, முட்டை பொரிஞ்சா,
குட்டி குஞ்சு, முட்டை புரிஞ்சா குஞ்சு வரும்.
சிப்ப திறந்தா,
என்னது
இல்ல ஒண்ணுமில்ல, சும்மா நீ அடிப்ப
என்னையா கிட்ட வாங்க, இங்க வாங்க தங்கம், அடிக்க மாட்டேன் வா, சரி அடிக்க மாட்டேன் வா, இங்க வாங்க.
கை கொடுத்தாங்க.
என்ன கேட்டீங்க?
ஒண்ணுமில்லங்க, மன்னிச்சோ, குழந்தை நானு,
முட்டை பொரிஞ்சா முட்டை தெரியும்ல?
குஞ்சு வரும்.
முட்டைனா தெரியும்ல?
முட்டை முட்டை தெரியும்.
சிப்புனா என்ன? சிப்புனா
அந்த பேண்ட்ல இருக்கும்ல,
பேண்ட்னா?
அதான் போடுமுங்க கொலா பேண்ட்டு.
பேண்ட்னா என்ன?
அதைத்தான் சொல்லுங்கெல்லாம் என்ன கேட்கக்கூடாது.
பேண்ட்னா இங்க
பேண்ட்டுன்னு அதான் நீங்க போட்டு வந்தீங்கல்ல,
நான் இல்லையே, நான் வேட்டியில கட்டியிருக்கேன்.
அப்படியா? சரி இருக்கட்டும். பேண்ட் போறேன்னு கேட்டு, பேண்ட்டுனா நான் காலில் மாட்டுறது இந்த தொங்கு பாருங்க.
பேண்ட்னா என்ன? காலில் இந்த என்ன வேணாலும் மாட்டலாம், அந்த தண்டை மாட்டிருக்க காலில்.
ஆமா, பேண்ட்டுன்னா அதெல்லாம் சொல்ல முடியுமா?
பேண்ட்னா என்ன?
வழக்கம் பேண்ட்டுனா பேண்ட்டு தான்.
என்னையா சிப்பை திறந்தாலே சிப்புனா என்னன்னு சொல்ல மாட்டேங்கிற. அது சிப்பு பேண்ட்ல இருக்குங்கிற.
சிப்புனா வந்து அந்த திறப்பான் மூடுவான்,
திறப்பான்னா நம்ம திறக்கிறவன் திறப்பான் பேர் தான் திறப்பான்.
அதான் திறக்கிறோம்ல
என்ன திறக்கிற?
சிப்ப,
சிப்புனா
அதுதான் திறக்கிறது.
எது?
ஏதோ ஒண்ணு.
சரி வேற எது கேட்கணுமா?
இல்ல நீங்க வந்ததுக்கு போதும், ரொம்ப சந்தோஷம்.
ஏன் இல்ல கேளுங்க. நீங்க என்ன கேட்டாலும், நீங்க என்ன கேட்டாலும் நான் பதில் சொல்றேன்.
இல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி என்ன மாட்டிக்கிற கூடாது.
இல்ல நீங்க கேளுங்க, நீங்க என்ன கேட்டாலும் சொல்லுவேன்.
என்ன கேட்டாலும் பதில் தக்கவாறு சிறப்பா வரும்.
ஆமா, சிறப்பா. ஆமா, வரும் வரும், உண்மைதான்,
உண்மைதானே? எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டீங்க, உண்மையா தானே?
சத்தியமா.
சரி, இது என்ன நேரம்?
இதா இது என்ன இப்ப நேரம் வந்து எப்படி பார்த்தாலும் இல்ல இல்ல 3 நாள்
இல்ல இத நேரம் நேரம் இல்ல, இதுக்கு ஒரு காலம். என்ன காலம் இது?
இது நிகழ்காலம். என்னடா
நிகழ்காலம் தான். இது என்ன பொழுது?
பொழுதுங்கிறது இரவு பொழுது, இந்த பகல் பொழுதுதான்.
இரவு பொழுது.
கதையின்படி இது பகல் பொழுதுதான்.
நம்ம கதையின்படி இப்ப இந்த மேடையில நிக்கிறோம், பிள்ளையார்குளம் மேடையில் நிக்கிறோம்.
ஆமா ஆமா,
இப்ப இங்க இருந்து வானத்துல இருக்கிற நிலா வெகு தூரத்துல இருக்கா, இல்ல ராமேஸ்வரம் தூரத்துல இருக்கா?
நிலாதான் தூரத்துல இருக்கு, கிட்ட இருக்கிறது ராமேஸ்வரம் தான்.
அப்ப கிட்ட இருப்பது. இப்ப என்ன ஒரு பிரச்சனை என்றால், வெகு தூரத்துல இருக்கிற நிலாவை இப்ப நான் உங்க கண்ணுல காட்டுவேனா, இந்த கிட்ட இருக்க ராமேஸ்வரம், அதை இப்ப என் கண்ணுல நீங்க காட்டணும்.
என்ன பிரச்சனை? ஆமா ஆமா, சரி நிலாவை காட்டு.
வாங்க. எங்க இருக்குது நிலா? This is a moon. அந்த அங்கிரு பாப்பா வாங்க. ஏல மனக்கிட்டு வெக்கம் இல்லாம பேச.
எங்கடா இருக்கு நிலா? நிலாவை காணோம். டேய் கோமாளி எவ்வளோங்க நிலாவை காணோம்.
என்ன மாமா
வாங்க, எங்க இருக்கு நிலா? காணாமே.
அந்த புளிய மரத்துல ஒளிஞ்சுக்கிருச்சு.
இங்க இருக்கமா? இங்க நிக்கிறோம்ல, நிலாவை காட்டு.
ஆமா இருங்க, பேனா இருக்காப்பா? நிலாண்டு எழுதிட்டு வேணா காட்டுறேன்.
நானும் ராமேஸ்வரம் எழுதி காட்டுவேன். எப்படி?
போட்டிக்கு போட்டியா?
அப்படித்தான்.
இவ்வளவு அறிவா பேசுறீங்களே, எங்க இடத்துக்கு நீர் வர காரணம்?
நீர் வர்றதுக்கு காரணம் மழை பெய்யுறது.
இல்லைன்னா சூடு குடிக்கும்.
டேய் என்னடா சொல்ற?
அம்மா சூடு பிடி.
வானிலிருந்து பெய்கின்ற மழை நீர், அதுதான் நீர் வர்றதுக்கு காரணம்.
ஓ
நான் வருவதற்கு காரணம் சத்தம் கேட்டுச்சு.
ம் ஓ, சத்தம் கேட்டதால் எங்கள் இடத்திற்கு வந்திருக்கிறீர்கள்.
சோ அப்படின்னு ஒரு சத்தம்.
சோ என்று இட்டது என் அன்பு தங்கை பாச நாயகி வள்ளி.
வள்ளி பார்க்கலாமா?
ஆமா, முடியாது.
வள்ளி ஏன்?
நீங்கள் வந்த உடனே வள்ளியை பார்த்துட்டா அது சுவாரஸ்யமா இருக்காது.
சரி, வேற எது சுவாரஸ்யமா இருக்கும்?
அதுக்கு முன்னாடி எனக்குன்னு ஒரு ஆள் நியமிச்சிருக்காங்க.
அப்படியா?
சூப்பரா இருக்கும்.
என்னது
அந்த பிள்ளை பேரே நச்சுன்னு இருக்கும்.
என்னது?
அந்த பிள்ளை பேரு சக்கு.
சக்கா பேர் என்ன? அது சக்கு.
அவங்க குலசாமி சக்கம்மா, அதை சுருக்கி சக்குன்னு வச்சிருக்காங்க.
சரி, ஆமா, அந்த அம்மா குலசாமி சக்கம்மா, நீ பாக்குறதுக்கு அப்படித்தான் இருக்க.
நான் வந்து சொக்கு.
சொக்கா? அது என்ன சொக்கு?
எங்க குலசாமி பேரு சொக்கப்பே, சொக்கநாதன்.
சொக்கா.
அதனால சுருக்கி சொக்கு. அது சக்கு, நான் சொக்கு.
புள்ள இருந்தா என்ன பேரு வைப்பிய?
புடிச்சுக்கிட்டு நக்கு.
நல்ல வேற இருக்குடா. அந்த பிள்ளைய கூப்பிடுறியா?
கூப்பிட்டா என்ன பண்ணுவீங்க?
ஆசீர்வாதம் கொடுப்பேன்.
எப்படி பண்ணுவீங்க?
எப்படியோ பண்றேன், என்னால முடிஞ்சதை பண்றேன்.
சலதோஷம் பிடிச்சிருக்கு, மூக்க உறிஞ்சு உறிஞ்சு பண்ணுங்க. கண்ணே ஓ தாராவதி.
ஏய் ஏய், பிரிச்சு சொல்லாத.
ஏ தாராவதின்னு.
கண்ணே தாராவதி.
கண்ணே தாராவதி.
ஓ, உன்னை யாரு போட சொல்றது? உங்க அப்பன் பேர் என்ன?
எங்க அப்பன் பேரு என்னவா இருக்கும் தெரியல. ஆமா, வாங்க மாமா. நன்றி. கண்ணே பார்த்தா அட அட, இதே சூப்பர் பிகர் நம்ம ஆயிட்டான். நான் வந்து என்ன பப்புனா இருந்து என்ன சும்மா ரெண்டு தொட்டு நக்குவே அம்பிடுத்தேன். புருஷனுக்கு தெரிஞ்சா வெட்டுவாங்க கழுத்துல.
பாவம் அதை
ஓ மண்டாடி தெரிஞ்சா உன்னை கோயில் வெட்டி கும்பிடுமா?
ஆத்தடி சுடுசாம்பலாலே இதுல கொட்டி விட்டு போயிருவான்.
இல்ல, அந்த பயம் இருக்குல்ல.
அவன் மோசமானவன். ஆமா, இந்த மைனா படத்துல அவருக்கு ஒரு பொண்ணு வச்சுக்க பத்தியா, அந்த காவல்துறைக்கு போலீஸ்காரருக்கு எப்ப வருவ எப்ப வருவ எப்ப வருவ அந்த ரகம்.
சொல்ற இல்ல. ஆமா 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 ஆமா, அதே மாதிரி ஆளு. தெரியுதுல.
எப்ப வர எப்ப வர ட்ரெயின் வரல
அதே போலதான் இங்க நீ வந்துட்ட சொல்றா, இப்ப வந்துருச்சுங்க.
எப்ப வருவ? வருவியா?
Hello
Hello hello my Chetty sex video.
Sex video.
பாடுப்பா.
மான் குட்டியே, புள்ளி மான் குட்டியே,
ஓ மேனிடம் ஒரு பூந்தொட்டியே,
உன் கொலு கொலு கண்ணங்கள் பார்த்து என் நெஞ்சில சிலு காத்து, ஓ ரவிக்கையின் ரகசியம் பார்த்து ஓ நெஞ்சில தெருக்கூத்து,
மான் குட்டியே, புள்ளி மான் குட்டியே,
ஓ மேனிதான்
ஒரு பூந்தொட்டி.
உன்னால உன்னால என் மனசு உன்னால தரையில் ஓடும் நாளா போல ஏ ஓடுது, அது ஏ ஓடுது.
உன்னால உன்னால உன்னோட நினப்பால கண்ணுக்குள்ள மேல வந்து ஏங்காகுது, அது ஏங்காகுது.
பஞ்சலோகமேனி பஞ்சதலகாணி மேல வந்து ஏன் விழுந்த?
நீ சக்க சக்க சவண்ண குங்குமத்தி கலந்த வண்ணத்திலேயே பிறந்த
நீயோ நானும் தான் ஒன்னா சேரணும்.
தீயா இல்லையே ஆனால் எரிகிறோம்.
மான் குட்டியே
புள்ளிமான் குட்டியே ஓ
ஒரு
ஒரு பூமெத்தையே. சங்கு சக்க சங்கு சக்க சங்கு சக்க சங்கு சக்க சங்கு சக்க சங்கு சக்க.
கண்ணி நம்ம இடத்திற்கு சாமி வந்திருக்கா. அதற்கு முன்பதாக தங்கையை அழைக்க வேண்டும். தங்காய்
வள்ளியம்மா.
ஆமா ஆமா.
புத்தம் போது ஓலை வரும், இந்த பூவுக்கு ஒரு மாலை வரும். நந்தவனங்கள் பூமாலை கட்டும், நாதஸ்வரங்கள் உன்னிடம் கொட்டும், நட்சத்திரம் அர்ச்சனைகள் பாடும் பண்பாடும் என்னாலும் தோறும். புத்தம் போது ஓலை வரும், இந்த பூவுக்கு ஒரு மாலை வரும்.
ஆடவில்லை, அத்தைக்கு ஏக்கமில்லை, எப்போதும்
புத்தம் போது வரும்.
இந்த பூவுக்கு ஒரு மாலை வரும். நந்தவனங்கள் பூமாலை கட்டும், நாதஸ்வரங்கள் உன்னிடம் கொட்டும், நட்சத்திரம் ஓடும் ஓடும் என்னாலும் ஓடும், புத்தம் போது ஓலை வரும். இந்த பூவுக்கு ஒரு மாலை வரும், புத்தம் புது ஓலை வரும், இந்த பூவுக்கு ஒரு மாலை வரும். ரொம்ப அவுட் போயிருச்சு, முன்னரே இல்ல. அடா, அழைத்த காரணம் என்ன?
தங்கையே, நமது சுவாமி வந்திருக்கின்ற நாரத மகரிஷி
சுவாமினா என்ன? நாரத மகர்ஷி வந்திருக்காரு, அவரை பாத்தீங்களா?
பார்த்தோம், பேசினோம், நல்லாசி வாங்கிவிட்டோம் அன்பு தங்கையே.
பேசுறீங்களா? ஆசீர்வாதம் வாங்குனீங்களா? இப்ப நானும் அவரை பார்க்க வேண்டுமே.
கண்டிப்பான முறையில் வாழ்க சுவாமி.
திருலோகம் போற்றும் நாரத சுவாமிகளை அடியாள் வணங்குகிறேன்.
வாழ்க வல்லாண்டு.
வருக வாணி மைந்தரே வருக, வந்து நல்வரம் தருக, எழுகை மேதையே நான் புகழ்
வருக
பூமியெங்கும் நலமாக பொங்கு மங்களம் உண்டாக, காலையிலும் கதிர் ஒளி போலே கண்ணி வாழ்வே உண்டாக, வாழ்க்கையில் கிடைத்திட வர வேண்டும் இது நாரத மகரிஷி தர வேண்டும். வாழ்க்கையில் கிடைத்திட வர வேண்டும் இது நாரத மகரிஷி தர வேண்டும். ஏழிசை மேதையே நான் புகழ் மைந்தரே வருக, வாணி மைந்தரே வருக, வந்து நல்வரம் தருக. லா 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 லா. சுவாமி வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும்.
எங்கள் அனைவருக்கும் நல்லாசிகள் தர வேண்டும் சாமி. வாங்க
மங்களம் உண்டாகட்டும். வாழ்க வல்லாண்டு வளர்க. நல்லாரை காண்பதும் என்று, நிலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் என்று, நல்லார் குணங்கள் உரைப்பதும் என்று, அவரோடு இணங்கி இருப்பதும் என்று என்பது முதுமொழி. அந்த முதுமொழி கிணங்க வந்தவுடனே அற்புதமானது ஒரு வரவேற்பு. இடத்திலே எனது சார்பாக சிறிய வாழ்த்து என்றால் எக்கோ
என்றால்
எக்கோ அமைக்கி விடுவோம்.
எக்கோ எக்கோயா எக்கோயா
எக்கோ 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 echo
பாட்டுக்கு பாட்டுக்கு மட்டும் எக்கோ வைங்க.
தெரியலப்பா.
இல்ல தெரியாம இல்ல, புரியல. சவுண்ட் வராம.
ஆ அவ்வளோதான் அவ்வளோ லைட்டாக குறை,
Hello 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 hello.
சுத்தமாக குறைச்சிட்ட. நறுக்குன்னு குறைக்க கூடாது ஒவ்வொரு நாள்.